இன்றைக்கி வந்து நான் Coimbatore ஸ்பெஷல் சீரக சம்பா சிக்கன் பிரியாணி எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இப்போ வந்து தேவையான பொருள் என்னென்னு பார்த்துடலாம். ஆறு பெரிய வெங்காயம், அஞ்சு தக்காளி, இஞ்சி எழுபத்தஞ்சு கிராம், சின்ன வெங்காயம் வந்து ஒரு இரநூறு கிராம், பூண்டு வந்து எழுபத்தஞ்சு கிராம், பச்சை மிளகாய் வந்து ஒரு எட்டு, புதினா கொத்தமல்லி தேவையான அளவு, சிக்கன் வந்து ஒரு முக்கால் கிலோ, தயிர் வந்து இரநூறு கிராம், நெய் வந்து ஒரு ஐம்பது கிராம், மிளகாத்தூள் வந்து ஒன்றரை ஸ்பூனு, லெமன் வந்துட்டு ஒரு சிறிய அளவு, அதுக்கப்புறம் பட்டை கிராம் ஏலக்காய் பவுட்ரு பண்ணி ஒரு ஒன்றரை ஸ்பூனு, சீரக சம்பா அரிசி முக்கால் கிலோ, பட்டை கிராம்பு ஏலக்காய் ஸ்டார் புக்கு தாளிக்கிறதுக்கு சட்டியில் எண்ணெய் ஊற்றிட்டு கொஞ்சம் நெய் ஊற்றிக்கோங்க, தேவையான அளவுக்கு ஊற்றிக்கோங்க. இப்போ வந்து பட்டை கிராம்பு ஏலக்காய் தாளிப்பு கொடுத்துடலாம். நல்லா பொரிஞ்சு வரட்டும். பொரிஞ்சிருச்சு. இப்போ வந்து பெரிய வெங்காயம் வந்து ஒரு ஆறு பெரிய வெங்காயம் போட்டிருக்கிறேன். நல்லா பெரிய வெங்காயம் வந்து நல்லா பொன்னிறமாக பொரியணும், அது வரைக்கும் வெயிட் பண்ணலாம். கண்ணாடி பதத்துக்கு வந்திருக்குது. இப்போது பொரிஞ்சிட்டே இருக்குது. இப்போ வந்து கல்லுப்பு போட்டுடலாம். மூடி வச்சிடலாம், சீக்கிரமாக வேகும். வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வந்துகிட்டு இருக்குது. இந்த அளவுக்கு நல்லா வதக்கிடுங்க. இன்னும் ஒரு அஞ்சே நிமிஷம் நீ கொஞ்சம் வதக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா வதக்கிடுங்க. இப்போ ஓரளவுக்கு ஓகே ஆயிடுச்சு. கோல்டன் கலரில் வந்துருச்சு. இந்த அளவுக்கு வதக்கிக்கோங்க. இப்போ வந்து இந்த ஸ்டேஜில் வந்து நான் ஒன்றரை ஸ்பூன் வெறும் மிளகாத்தூள் போடுறேன். இப்போயே போட்டுருங்க, அப்போ தான் பிரியாணி வந்து நல்லா சிகப்பாக வரும், ரெட்டிஷ் கலரில் வரும். இப்போ வந்து நூறு கிராம் சின்ன வெங்காயம் தட்டி வச்சுருக்கிறேன், அதை போட்டுடலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்துட்டு ஒரு எழுபத்தஞ்சு கிராம் இஞ்சி, எழுபத்தஞ்சு கிராம் பூண்டு போட்டிருக்கிறேன். ஒரு கிலோவுக்கு வந்து நூறு கிராம் இஞ்சி, நூறு கிராம் பூண்டு. நான் வந்து முக்கால் கிலோ தான் எடுத்திருக்கேன், அதனால் எழுபத்தஞ்சு கிராம் இஞ்சி, எழுபத்தஞ்சு கிராம் பூண்டு போட்டிருக்கேன். நூறு கிராம் சின்ன வெங்காயம் எல்லாம் எல்லாத்தையும் தனித்தனியாக அரைச்சி நல்லா போட்டு வதக்கிட்டுருக்கிறேன். நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிடுங்க.
இஞ்சி பூண்டு போட்டதுனால கீழே வந்து பிடிக்கும், அதனால் கைவிடாமல் கிண்டிகிட்ருங்க. நல்லா இஞ்சி பூண்டு நல்லா வதங்கிட்டு இருக்குது. இந்த அளவுக்கு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு நல்லா வதக்கிடுங்க இஞ்சி பூண்டை. நம்ம வதக்குறதுல தான் எல்லாமே டேஸ்ட் உண்டு. இப்போ வந்து புதினா கொத்தமல்லி அரிஞ்சு வச்சுருக்கிறேன், அதையும் போட்டுடலாம். நல்லா வதக்கி விட்டாச்சு. இப்போ வந்து தக்காளி போட்டுடலாம். நான் வந்து ஒரு அஞ்சு தக்காளி எடுத்துருக்கிறேன். ஒரு முந்நூறு கிராம் தக்காளி நல்லா நைஸாக அரிஞ்சு வச்சுக்கோங்க. அப்போ தான் சீக்கிரம் தக்காளி நல்லா வதங்கும். நான் நாட்டு தக்காளி தான் எடுத்துருக்கிறேன். உப்பு போட்டிருக்கனால சீக்கிரமாக நல்லா வதங்கிரும் தக்காளி. இப்போ மூடி வச்சிடலாம். நல்லா வதங்கிடுச்சு. இந்த அளவுக்கு பாருங்கள், எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வெளியே நிற்கிதா? இந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துருங்க. இப்போ வந்து பச்சை மிளகா போட்டுடலாம். இப்போ வந்து முக்கால் கிலோ சிக்கன் எடுத்துருக்கேன். அந்த சிக்கன் போட்டுடலாம். நல்லா கழுவி வச்சுருக்கிறேன். போட்டு எல்லா மசாலாவோட எல்லாத்தையும் நல்லா பரட்டி விட்டுடலாம். நல்லா போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. எல்லாமே நம்ம ரெடி பண்ணி வச்சா சீக்கிரத்துலேயே பிரியாணி சீக்கிரமாக நம்ம செஞ்சிடலாம். இப்போ வந்து தயிர் வந்துட்டு நான் வந்து ஒரு இரநூறு கிராம் தயிர் எடுத்துருக்கிறேன். தயிரையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். தயிர் ஊற்றினா சீக்கிரமாக சிக்கன் வந்து நல்லா வெந்துடும். நல்லா வதக்குங்க. இப்போ மூடி வச்சு ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு எடுத்து பார்த்துடலாம். இங்கே பாருங்கள், இந்த அளவுக்கு பாருங்கள், எல்லாமே எண்ணெயெல்லாம் நல்லா வெளியில் வந்திருக்குது. இப்போ சிக்கன் வெந்துடுச்சான்னு பார்த்துடலாம். நீ கொஞ்சம் வேகணும், இன்னும் ஒரு பத்து நிமிஷம் போட்டுடலாம். பாருங்கள், இப்போ ஓரளவுக்கு நல்லா ரெடி ஆயிடுச்சு. இப்போ நல்லா வெந்துருச்சு. நல்லா கிண்டி விடுங்க. இப்போ வந்து நான் வந்து பட்டை கிராம்பு ஏலக்காய் தூள் இதை வந்து போட்டுடலாம். இதான் பிரியாணிக்கு நம்மளுக்கு வந்து நல்லா டேஸ்ட்டு கொடுக்குறது இந்த பட்டை கிராம்பு ஏலக்காய் தூள் தான். இதை வந்து கண்டிப்பாக போடணும்.
இந்த அளவுக்கு பாருங்கள், நல்லா வதங்கிடுச்சு. எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வெளியே வந்துருச்சு. இந்த அளவுக்கு நல்லா வதக்கிடணும். இப்போ வந்து அந்த ஒரு கிண்ணம் நிறைய நான் வந்து அரிசி எடுத்திருக்கேன். முக்கால் கிலோ அரிசி எடுத்தேன். அதுக்கு வந்து ஒன்றரை இந்த அளவுக்கு தண்ணி, ஒன்றரை மட்டும் ஊற்றினா போதும். ஒரு ஒன்று ஊற்றிட்டேன், இன்னும் ஒரு அரை ஊற்றிக்கலாம். தண்ணி மட்டும் கரெக்டாக வச்சுருங்க. அந்த கிண்ணம் நிறைய அரிசி எடுத்திருக்கேன், அதுக்கு ஒன்றரை அளவுக்கு தண்ணி, கிண்ண அளவுக்கு தண்ணி ஊற்றியாச்சு. இப்போ வந்து நான் ரெண்டு ஸ்பூன் சின்ன எள்ளு எலுமிச்சப்பழம் ரெண்டே ரெண்டு ஸ்பூன் ஊற்றிக்கலாம், போதும். நல்லா கிண்டி விட்டுருங்க. இப்போ நல்லா கொதிக்கணும். கொதிச்சிருச்சு. இப்போ வந்து நம்ம அரிசி போட்டுடலாம். சீரக சம்பா அரிசி போட்டுடலாம். நல்லா கழுவி வச்சுருக்கிறேன். எல்லாத்தையும் நல்லா போட்டுடலாம். எல்லாத்தையும் போட்டு இப்போ மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். கிண்டி விட்டுட்டே இருங்க, இல்லைன்னா சாப்பாடு வந்து கீழே வந்து பிடிச்சிரும். இப்போ வந்து நல்லா தண்ணி வந்து நல்லா வற்றணும். உப்பு இருக்குதான்னு பார்த்துக்கலாம். உப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்குது, அதனால் நீ கொஞ்சம் உப்பு போட்டுக்கிறேன். எப்போவுமே பிரியாணி செய்யும்போது கொஞ்சம் தூக்கலாக போட்டுருங்க, அப்போ கரெக்டாக இருக்கும். இந்த தண்ணியெல்லாம் இப்போ வந்து நல்லா பாருங்கள், நீ கொஞ்சம் வற்றட்டும் தண்ணி. இந்த அளவுக்கு வத்திருச்சு போதும். இந்த மாதிரி ஸ்டேஜில் வந்து நம்ம வந்து ஸ்டவ்வை வந்து சிம்மில் வச்சுட்டு இப்போ வந்து கொஞ்சம் புதினா போட்டு விட்டுடலாம். போட்டு மூடி வச்சிடலாம். இலை தான் நான் போட்டிருக்கேன். வாழை இலை போட்டு நீங்கள் வந்து தம் போட்டு பண்ணுங்கள். வாழை இலையில் இருக்கிற அத்தனை சத்துக்களும் இறங்கிரும், ரொம்ப உடம்புக்கு நல்லது. இப்போ நான் தம் போடுறேன். ஏதாவது தோசைக்கல் எதுவும் இரும்பு சட்டி இருந்துச்சுன்னா அதை சூடு பண்ணிவிட்டு இந்த மாதிரி பிரியாணி சட்டி தூக்கி மேலே வச்சுருங்க. இப்போ வந்து வெயிட்டுக்கு வந்து நான் இஞ்சி பூண்டு தட்டுற கல்லை வச்சிட்றேன். ஒரு இருபது நிமிஷம் கழித்து நம்ம எடுத்து பார்க்கலாம். பாருங்கள், சூப்பராக வந்திருக்கு. நீ கொஞ்சம் லைட்டாக தண்ணி இருக்குது, தெரியுதா? இப்போ ஒரு பெரட்டு பெரட்டி விட்டுடலாம். இன்னும் ஒரு பத்து நிமிஷம், ஒரு பத்தே நிமிஷம் வச்சிடலாம். மறுபடியும் கொஞ்சம் தண்ணி லைட்டாக இருக்கிற மாதிரி இருக்குது.
எடுத்துடலாம். இனி போதும், கரெக்டாகிடுச்சு. இப்போ பாருங்கள் இப்போ பாருங்கள் தண்ணியெல்லாம் நல்லா கரெக்டாக இழுத்து கரெக்டாக வந்திருக்குது. இப்போ வந்து கொஞ்சமாக ஒரு ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு நெய் ஊற்றியாச்சு. நெய் ஊற்றி இறக்குங்க, அப்போ தான் நல்லா வாசமாக இருக்கும். இப்போ எல்லாத்தையும் ஒரு மிக்ஸ் மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். அவ்வளோதான், சீரக சம்பா அரிசியில் சிக்கன் பிரியாணி இப்போ ரெடி ஆயிடுச்சு. இப்போ வாழை இலையிலேருந்து பரிமாறிடலாம். பிரியாணிக்கு சைட் டிஷ் வந்து சிக்கன் கிரேவி வச்சுருக்கிறேன். தயிர் சட்னி வச்சிடலாம். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.